திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது களவு போன பொருட்களை திரும் திரும்பி கிடைக்கிறதுக்கு நம்ம பிரார்த்தனை செய்ய வேண்டிய பெருமான் திருமுருகநாத சுவாமி கோயில், திருமுருகபூண்டி. இந்த தலம் வந்து ஈரோடுலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. கொங்கு நாட்டு சிவஸ்தலங்கள் வரிசையில் இந்த ஸ்தலம் வருது. இங்கே இருக்க இறைவருடைய பெயர் வந்து திருமுருகநாத சுவாமி. இறைவியுடைய பெயர் முயங்கு பூன் முளை மங்கை. இங்கே தல வரலாறுல என்ன சொல்கிறாங்கன்னா, சேரை நாட்டை சேர நாட்டை ஆண்டு வந்த சேரமான் பெருமாள் நாயனார் சுந்தரருடைய பெருமையை தில்லை கூத்தனார் சொன்னதை கேட்டு சுந்தரரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ரொம்ப ஆவல். இந்த ஆசையை பூர்த்தி பண்ணுறதுக்கு சேர மன்னர் அங்கேருந்து சிதம்பரம் போய் சிதம்பரத்து இறைவனை தரிசனம் பண்ணிட்டு அங்கேருந்து அதுக்கப்புறம் திருவாரூர் அடைஞ்சார். சேரவேந்தர் வர்றாரு அப்படிங்கிறத அட அறிஞ்ச SUNDARAR அடியார்கள் புடை சூழ வந்து அவரை எதிர்கொண்டு அழைச்சார். ரெண்டு பேருமே நட்பு சேர்ந்து திருக்கோயிலை அடைஞ்சு வழிபட்டாங்க. அதுக்கப்புறம் பல சிவஸ்தலங்களுக்கு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போய் வழிபட்டாங்க. வந்ததுக்கு தரிசனம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சேரமான் வந்து தன்னுடைய தோழராக இருக்கிற சுந்தரர்கிட்ட தன்னுடைய நாட்டுக்கு நீங்கள் எழுந்தருள வேணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டார். அவரும் நான் வரேன் அப்படின்னு சொன்னார். தன் நண்பனுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்காக அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க சேர நாட்டுக்கு புறப்பட்டார் SUNDARAR. கொடுங்கோளூர் அப்படிங்கிற இடத்தை அடைஞ்சப்போ சேரமான் அங்கே எதிர்த்தாப்புல வந்து சுந்தரரை நல்ல மரியாதை செஞ்சு அவரை வரவழைச்சு உபசரித்து அவரோட நாட்டுக்கு கொண்டு போனார். சில நாட்கள் அவர் அங்கேயே தங்கி இருந்தார் SUNDARAR. அதுக்கப்புறம் திருவாரூர் இறைவனை போய் தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சேரமான் மன்னர்கிட்ட விடை பெற்று அவர் அங்கேருந்து புறப்பட்டார். சேரமான் மன்னர் கொடுத்த நிறைய பரிசு பொருட்களோட திருவாரூருக்கு கிளம்புனார் SUNDARAR. கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கும்போது கொங்கு நாட்டு தலமான திருமுருகன் பூண்டியை அடைஞ்சார். சிவபெருமான்கிட்ட சுந்தரருக்கு எப்பவுமே அவருக்கு பொன் பணம் தேவைன்னா அவர் சிவபெருமான்கிட்ட கேட்டு வாங்கிக்கிடுவார்.
இந்த நேரத்தில் மட்டும் சிவபெருமான்கிட்ட அவர் கேட்காம சேரமான் மன்னர்கிட்ட இருந்து அவருக்கு எவ்வளோ பொருள் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்ச சிவபெருமான் இதை அவருக்கு உணர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக தன்னோட பூதகணங்கள் எல்லாரையும் வேடர்கள் உருவத்தில் போய் அவர்கிட்ட இருந்த பரிசு பொருட்களை எல்லாம் பறித்து கொண்டு வர சொல்லி ஆணையிட்டார். அதே மாதிரி வேடர்கள் போய் SUNDARAR கொண்டு போயிருந்த பரிசு பொருட்களை எல்லாத்தையும் திருடி வந்துட்டாங்க. அப்போ கோபம் அடைஞ்ச SUNDARAR அங்கே இருக்கிற இறைவர் கோயிலில் போய் பதிகம் பாடி, நீங்கள் இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு ஒரு ஒரு வரி கடைசியில் அந்த வரியை சேர்த்து சேர்த்து அவர் பாடினார். அதில் அந்த வரியில் அவர் வந்து சொல்கிறாரு, எத்துக்கிங்கு இருந்தீர் எம்பிரானீரே அப்படின்னு அந்த பதிகத்தோடைய ஒவ்வொரு கடைசி வரியில் அவர் சேர்ந்து சேர்ந்து பாடினார். இந்த பாடல் படித்து முடித்ததுக்கப்புறம் வந்து இறைவன் வந்து அத்தனை பொருட்களையும் பூதகணங்கள்கிட்ட சொல்லி சுந்தரருக்கு திரும்பி சேரும்படி ஆணையிட்டார். இதுக்கு சான்றாகவே இந்த கோயிலில் இருக்கிற மண்டபத்தில் கையில் வில்லை ஏந்தியபடி வேட்டுடன் கோலத்தில் சிவபெருமான் காட்சி தர்றார். SUNDARAR அவருக்கு ஏய்த்தாப்புல சுந்தரருக்கு ரெண்டு சிலை இருக்குது. ஒரு சிலை SUNDARAR கவலையோடு இருக்கிற மாதிரியும், இன்னொரு சிலை SUNDARAR மகிழ்ச்சியோடு இருக்கிற மாதிரியும் ரெண்டு சிற்பங்கள் அமைஞ்சிருக்கு. பரிசு பொருட்களை பறிகொடுத்த நிலையில இருந்தப்போ SUNDARAR கவலையோடு இருந்த போலும், பரிசு பொருட்களை பெருமான் திரும்பி கொடுத்தாரு அப்படிங்கிறதுப்போ SUNDARAR மகிழ்ச்சியோடு இருந்தார் அப்படிங்கிறதையும் ரெண்டு சிற்பங்களாக இங்கே இருக்கு. அதனால இழந்த பொருட்களை மீண்டும் பெறுவதற்கு பரிகார தலமாக இந்த திருமுருகன் பூண்டி விளங்குது. களவு போன பொருட்களை வந்து சுந்தரருக்கு மீண்டு திருப்பி தந்த இந்த இத்தல பெருமானை நம்மளும் தரிசனம் பண்ணி நமக்கு களவு போயிருக்கிற பொருட்களை திரும்பி தரணும் அப்படின்னு சொல்லி இறைவன்கிட்ட வேண்டிக்கிட்டா கண்டிப்பாக இறைவன் அருள் பாலிக்கிறாரு அப்படிங்கிறது பக்தர்களுடைய அசையாத நம்பிக்கை. இந்த கோயிலோட அமைப்பை பார்த்தோம்னா NOYYAL ஆற்றோடைய வடபகுதியில் அமைஞ்சிருக்க இந்த மேற்கு நோக்கிய தலம் வந்து திருமுருகன் பூண்டி. மேற்கு திசை நோக்கியவாறே கோயிலும் அமைஞ்சிருக்கு. மற்ற கோயில்களை போலவே வந்து இங்கேயும் இந்த கோயிலுக்கு நுழைவு கோபுரம் கிடையாது. கொங்கு நாட்டு கோயில்களுக்கு உரிய வழக்கமாக இருக்கிற அந்த கருங்கல் தீபஸ்தம்பம் கோயிலுக்கு வெளியே இருக்குது. சுமார் ஒரு ஏக்கர் பரப்பளவில் நான்கு புறங்களும் உயர்ந்த மதிசுவர்களை கொண்ட கோயிலாக இருக்குது. ரெண்டு பிரகாரங்களோட இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. கோயிலுக்கு மூலவராக இருக்க திருமுருகநாதர் சிவலிங்க ரூபத்தில் சுமார் ரெண்டரை அடி உயரம் லிங்கமாக தரிசனம் தர்றாரு. மூலவர் சன்னதிக்கு மேற்கு பார்த்து இருக்கு. கருவறையில் பின்புறத்தில் சுவத்தில் வந்து யானை தும்பிக்கையில் ஒரு சிவலிங்கத்தை தூக்கி பிடிச்சிருக்கிற மாதிரி அலைய அழகாக புடைப்பு சிற்பமாக வடிவ வடிவமைச்சிருக்கிறத கருவறையில் பின்னாடி நம்ம பார்க்கலாம். கருவறை விமானத்தில் சுதை சிற்பங்கள்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. முதல் உள்பிரகாரத்தில் நிருதி விநாயகர், அறுபத்தி மூணு நாயன்மார்கள், சண்முகர், துர்க்கை, பைரவர், சனீஸ்வரர் மற்றும் நவகிரகங்கள் சன்னதிகள் இருக்குது. மூலவர் சன்னதிக்கு வலது பக்கம் தெற்கு பார்த்து நிலையில் ஆறு முகத்தோட காணப்படுறாரு சண்முகர். இந்த சன்னதியில் சண்முகர் அஞ்சடி உயரமுள்ள சிற்பமாக ஆறு முகங்களோட தரிசனம் தர்றாரு. முன்பக்கத்தில் அஞ்சு முகங்களும் பின்பக்கத்தில் ஒரு முகமுமா தரிசனம் தர்றாரு. மூலவர் சன்னதிக்கு இடதுபுறமாக மேற்கு பார்த்த நிலையில் அம்பாள் முயங்கு புன்முளை மங்கையுடைய சன்னதி இருக்குது. இறைவருடைய இறைவியுடைய இந்த பெயரை SUNDARAR வந்து தன்னோட பதிகத்தில் அஞ்சாவது பாடலில் குறிப்பிட்டிருக்காரு. புராணங்கள் படி அரக்கன் சூரபத்மனை கொன்றதால ஏற்பட்ட பிரம்மாஸ்தி தோஷத்தை போக்குறதுக்காக சுப்பிரமணியர் சுவாமி முருகப்பெருமான் இங்கே வந்து சிவலிங்கத்தை நிறுவி அதற்கு பூஜை செஞ்சாரு அப்படிங்கிறது ஐதீகம். கோயிலுக்கு உள்ள பிரகாரத்திலேயே சுப்பிரமணிய தீர்த்தம் இருக்குது. கோயிலுக்கு வெளியே பிரம்ம தீர்த்தம், ஞான தீர்த்தம் ரெண்டுமே இருக்குது. சித்த பிரம்மை பிடிச்சிருந்து அவதிப்படுறவங்கள வந்து இந்த கோயிலுக்கு கூட்டிட்டு வந்து இந்த கோயிலில் தங்க வச்சு தினமும் மூன்று தீர்த்தங்களையும் அவங்க நீராட வச்சு சுவாமியை வழிபட்டால் சித்த பிரம்மை பிரச்சனை கண்டிப்பாக நீங்கும் அப்படிங்கிறது பக்தர்களுடைய நம்பிக்கை. திருமுருகநாத சுவாமி ஆலயத்துக்கு பின்புறத்தில் இந்த ஆலயத்துக்கு ரொம்ப பக்கத்தில் மாதவனேஸ்வரர் கோயில் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. இந்த ஆலயத்தில் முகப்பு மண்டபத்தில் மேற்கூரையில் பெரிய நந்தியம்பெருமான் சிற்பம் ஒன்று இருக்குது. இந்த கோயிலுக்கு வடமேற்கு மூலையில் கேது பகவானுக்கு ஒரு தனி சன்னதி அமைஞ்சிருக்கு. அதனால் இறைவன் இந்த இடத்துல இறைவனை கேது பகவான் பூஜித்து வழிபட்டார் அப்படிங்கிறது தலவரலாறு சொல்கிறாங்க. அதனால் கேது பரிகார தோஷ ஸ்தலங்களில் வந்து இந்த ஒரு ஸ்தலமும் பரிகார தலமாக விளங்கப்படுது. இந்த தலத்து இறைவன் மேலே SUNDARAR பாடியிருக்க பதிகம் ஏழாம் திருமுறையில் இடம்பெற்றிருக்கு. திருடர்கள் கொள்ளையடித்து பொருட்களை திரும்பி தரும்படி இறைவன்கிட்ட பாடி முறையிட்ட பதிகம். அவர் சொல்றாரு, கொடுகு வெண்சிலி வடுக வேடுவர் விரவலாமை சொல்லி திடுகு மொட்டென குத்தி கூரை கொண்டு ஆரலைக்கும் இடம் முடுகு நாரிய வடுகர் வாழ்முருகன் பூண்டி மாநகர் வாய் இடுகு நுண்ணிடை மங்கை தன்னோடும் எத்துக்கு இங்கு இருந்தீர் எம்பிரானீரே.
முந்தி வானவர் தாம் தொழும் MURUGAN புண்டி மாநகர் வாய் பந்து அணைவீரர் பாவை தன்னையோர் பாகம் வைத்தவனை சிந்தையில் சிவத்தொண்டன் ஊரன் உரைத்தன பத்தும் கொண்டு எம்தம் அடிகளை ஏத்துவார் இடர் ஒன்றும் தாம் இலரே அப்படின்னு சுந்தர பெருமான் சொல்கிறாரு. நமக்கும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பொருள் தொலைஞ்சு போயிருந்தால் அந்த பொருள் நமக்கு திரும்பி கிடைக்கணும்னு நமக்கு பிரார்த்தனை இருந்துச்சுன்னா இந்த திருமுருகபூண்டி ஊருக்கு போய் இங்கே இருக்கிற இறைவர் திருமுருகநாத சுவாமியை வழிபட்டு மனசார வழிபட்டோம்னா நம்மளோட இழந்த பொருள் நமக்கு திரும்பி கண்டிப்பாக பெற்று கொடுப்பார் இறைவன் அப்படிங்கிறது மக்களுடைய நம்பிக்கை. நாமும் ஒரு முறை இந்த கோயிலுக்கு போய் தரிசனம் செஞ்சு இறைவனுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.